வணக்கம். எளிமையின் சிகரமாகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்ட கல்வித்தந்தை கர்மவீரர் காமராஜர் அவர்களின் அற்புத இருபத்தி இரண்டு பொன்மொழிகள். ஒன்று. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. இரண்டு. சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை. சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை. மூன்று. எல்லா மக்களிடமும் குறைபாடுகள் மட்டுமல்ல, ஏதேனும் சிறப்பான ஆற்றலும் இருக்கவே செய்யும். நான்கு. கடுமையான உழைப்பே மக்களை வறுமையிலிருந்து மீட்கும். ஐந்து. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. ஆறு. நேரம் தவறாமை என்னும் கருவியை உபயோகிப்பவன் எப்பொழுதும் கதாநாயகன்தான். ஏழு. நேற்று, இன்று, நாளை முக்காலத்தையும் உணர வேண்டும். நாம் உணர்ந்தால் போதாது, வாலிப வயதினருக்கும் உணர்த்த வேண்டும். எட்டு. உன் பிள்ளை ஊனமாய் பிறந்தால் சொத்து சேர்த்து வை. சொத்து சேர்த்து வைத்து பிள்ளையை ஊனமாக்காதே. ஒன்பது. ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கு கல்வி தருவதாகும். பத்து. பிறர் உழைப்பை தன் சுயநலத்திற்கு பயன்படுத்துவதே உலகின் மிகவும் கேவலமான செயலாகும். பதினொன்று. பணம் இருந்தால்தான் என்னை நாலு பேர் மதிப்பார்கள் என்றால் அந்த மரியாதை எனக்கு தேவையில்லை. பனிரெண்டு. எல்லாம் போய்விட்டாலும் வலிமையான உள்ளமிருந்தால் உலகத்தையே கைப்பற்றலாம். பதிமூன்று. அரசியல்வாதிகள் ஒருவருக்கொருவர் சண்டையிடும் போது அது கோழி சண்டையை பார்ப்பது போல மக்களுக்கு வேடிக்கையாக உள்ளது. பதினான்கு. சுதந்திரம் என்றால் பயமில்லாமல் வாழ்வதுதான். பயமில்லாமல் வாழ நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். பதினைந்து. அவமானத்தின் வழி அழகிய வாழ்க்கைக்கான வழி. பதினாறு. ராஜா எப்பொழுதும் பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை, ஏழையாக கூட இருக்கலாம். பதினேழு. நாட்டின் முன்னேற்றத்திற்கு உழைக்காதவன் பிணத்திற்கு சமமானவன். பதினெட்டு. சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை. அனைவருக்கும் கல்வியும் உழைப்புக்கான வாய்ப்பும் தந்தால் போதுமானது. பத்தொன்பது. உங்கள் குறைகளை நீங்களே அடையாளம் கண்டு கொள்வதுதான் வளர்ச்சியின் அடையாளம். இருபது. நூறு அறிவாளிகளுடன் மோதுவதை விட ஒரு மூடனோடு மோதுவது மிகவும் சிரமமானது. இருபத்து ஒன்று. படித்த ஜாதி படிக்காத ஜாதி என்றொரு பிரிவு உண்டாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இருபத்து இரண்டு. லட்சியத்தை அடைய அமைதியான வழிகளை பின்பற்ற வேண்டும். பலாத்கார புரட்சி தேவையில்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பொன்மொழிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.